வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஜாதகருக்கோ அல்லது ஜாதகிக்கோ நவாம்சத்தில் எட்டாம் அதிபதி, நவாம்சத்தில் எட்டாம் அதிபதியில் போய் சனி செவ்வாய் அமரும் பட்சத்தில், அந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகரோ அல்லது ஜாதகியோ திருமணத்துக்கு பிறகு நிறைய விஷயங்கள் அவங்களோட வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணுறாங்க. மேஜர் ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாசிபிள் ஆகும். நிறைய கோயிலுக்கு போகிறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகிறது, இது மாதிரி இருக்கிற அமைப்புகள் அமையப்பெறலாம். அதே மாதிரி இவங்களுக்கு லைஃப்பில் எடுத்த உடனே என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை தான் அமையும். ஓகேங்களா? ஏதோ நினச்சி போவாங்க. ஆனால் அங்கே இருக்கிற அந்த செவ்வாய் சனி 8ல் அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன்ஸ் நமக்கு உருவாக்கும். ஓகேங்களா? அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற நபர்களால், சகோதரங்களால், உறவுகளால் பெரிய ஒரு மனசு வலிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு வாழ்க்கை கசக்கும். அப்போ இவங்க வாழ்க்கைனா இதுதான் அப்படின்னு அவங்க ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த மெச்சூரிட்டி கொண்டு வர்றது அந்த சனி. ஓகேங்களா? அப்போ லைஃப் போக போக இது ஒரு மாற்றத்தையும் இவங்களுக்கு ஒரு எப்போவுமே லைஃப்பில் ஒரு சடன் சேஞ்சஸ் உருவாயிட்டே இருக்கும். ஓகேங்களா? சேஞ்சஸ் இவங்க வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ விட்டு கொடுக்கும் குணம், முதல்ல விட்டு கொடுக்கும் குணம் இருக்கணும். அதே மாதிரி லைஃப்பை எது வந்தாலும் சமாளிக்க தெரியணும். எந்த விதமான சுச்சுவேஷனும் எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிறது இவங்க மனசில் நினச்சிக்கணும். ஆனால் 100% ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இவங்களோட திருமண பந்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஜேர்னியாக இருக்கும். ஓகேங்களா? சண்டை சச்சரவு இது எல்லாமே இருக்கும். ஆனால் கடைசிக்கு இவங்களோட லைஃப் ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த மெச்சூரிட்டி சனி அப்படி கொடுத்துக்கிறாரு. ஓகேங்களா? அப்போது இப்போ இதை பார்த்தெல்லாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேஜர் டிரான்ஸ்ஃபார்மேஷன் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். விட்டு கொடுக்கும் குணம். அப்புறம் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த 8ல் செவ்வாய் சனி இருக்கும்போது ஹெல்த்து எல்லாமே பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஹெல்த்து அதாவது யூட்ரஸ் ஹெல்த்து அதெல்லாமே ரொம்ப பார்த்துக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? நன்றி, நமஸ்காரம்.